நாதமென்னும் கோவிலிலே ஞான விளக்கேற்றி வைத்தேன்.
மகாலய பட்சத்தில் இந்த மூணு நாளை மட்டும், இந்த மூணு திதிகளை மட்டும் மறக்கவே கூடாது. எதை மறந்தாலும் இந்த மூணு திதியை மட்டும் மறக்காமல் அந்த நாளில் தர்ப்பணம் செய்கிறவங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். மறந்தவனுக்கு மாகாளயத்தில் கொடு அப்படிங்கிற பேச்சு வழக்குனா நம்ம கேட்டிருப்போம். இறந்து போன நம்மளுடைய பெற்றோர்கள் மட்டுமல்லாமல் பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, அத்தை, மாமா, சகோதரன், சகோதரி, ஆசிரியர், சிஷ்யன், நம் மேலே அக்கறை கொண்டு உதவி உதவிய நல்லவர்கள், நண்பர்கள், ஆசிரியர்கள், குருமார்கள், நாம் அறிந்தவர்களில் இறந்து போன எல்லோரையும் திரும்ப நினைவிற்கு கொண்டு வந்து அவர்களுக்கும் எள்ளுடன் கலந்த நீர் வார்த்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வது அனைத்து ஆன்மாக்களையும் மகிழ்ச்சி அடைய செய்கிறது. ஆகவே அத்தனை பித்திருக்களும் ஆசி வழங்குவது இந்த மகாலயபட்ச புண்ணிய காலத்தில்தான். எனவேதான் இவர்கள் காருண்ய பித்திருக்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவுக்கு பட்சம் அப்படின்னு பேரு. பொதுவாக அமாவாசைக்கு மறுநாள் தொடங்கி பௌர்ணமி வரை இருக்கக்கூடிய காலத்துக்கு சுக்லபக்ஷம், அதாவது வளர்பிறை அப்படின்னும், பௌர்ணமிக்கு மறுநாள் தொடங்கி அமாவாசை வரையுள்ள காலத்துக்கு கிருஷ்ணபக்ஷம், அதாவது தேய்பிறை அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலய பட்சம் அப்படிங்கிறது ஆவணி மாத பௌர்ணமிக்கு பின் வரக்கூடிய தேய்பிறை பதினைந்து நாட்களை குறிக்கும். மகாலயம் அப்படின்னா கூட்டமாக வருதல் என்று அர்த்தம். மறைந்த நம்மளுடைய முன்னோர்கள் மொத்தமாக வந்து கூடும் நேரமே மகாலய பட்சம். நமது மூதாதையர்களான பித்ருக்கள் அவர்கள் நினைக்கிற போதெல்லாம் பூலோகத்திற்கு வந்துவிட முடியாது. இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் பித்ருலோகத்திலிருந்து யமதர்மராஜனுடைய அனுமதியோடுதான் பூலோகத்திற்கு வந்து தனது சந்ததியினரையும் தெரிந்தவர்களையும் காண வரக்கூடிய காலம்தான் மகாலயபட்சம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதினைந்து நாட்களும் முன்னோர்களுடைய நினைவாக சுப நிகழ்வுகளை தவிர்த்து அவர்களுக்குரிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை செய்வதால் அவர்களுடைய ஆன்மாக்கள் சாந்தி அடையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. மகாலய பட்சத்தில் மகாபரணி, மத்தியாஷ்டமி திதிகள் மிக முக்கியமானவை. இறந்து போனவர்களுடைய திதிகள் எது அப்படின்னு தெரியாதவங்க இந்த நாட்களில் பித்ரு காரியங்களை செய்யலாம். இந்த வருடம் மகாபரணி திதியானது இன்றைய தினம், அதாவது இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும், மத்தியாஷ்டமி இருபத்தி ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றும் வருகிறது. இந்த நாட்களில் மறக்காமல் ஒவ்வொருவரும் தங்களுடைய முன்னோர்களை நினைத்து வழிபடுவது மிகவும் அவசியம். வேத வித்துக்களாக விளங்கும் உத்தமமான பிராமணர்கள் கிடைக்கும் பட்சத்தில் வசதி இருப்பவர்கள் இந்த மகாலய புண்ணிய காலத்தில் அவர்களுக்கு அன்னம் பாலிப்பதோடு ரஜிதம் எனக்கூடிய வெள்ளியும் ஸ்வர்ணம் எனக்கூடிய தங்கமும் தானம் செய்வது மிகவும் சிறப்பு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. இந்த காலத்தில் செய்யக்கூடிய அன்னதானமானது பல மடங்கு புண்ணிய பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்தில் யாரேனும் சந்நியாசம் பெற்று இறந்து போயிருந்தால் அவர்களுக்கான தர்ப்பணம் முதலிய கர்ம காரியங்களை செய்யும் நாள் மகாலயபட்ச துவாதசி அந்த நாளாகும். இந்த நாளுக்கு சந்நியாஸ் மகாலயம் அப்படின்னு பேரு. இந்த சந்நியாஸ் மகாலயம் செய்யும் கர்த்தாவுக்கு, அதாவது செய்யக்கூடிய நபருக்கு, அந்த ஆத்மாவின் ஆசீர்வாதங்களோடு புண்ணிய பலன்கள் கூடி சகல செல்வங்களும் கிட்டும் என்று சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் செய்ய இயலாதவர்கள் இந்த மிக முக்கியமான மூன்று நாட்களையும் மறவாமல் பயன்படுத்தி கொண்டு பலன் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.